இப்போ அது வந்து அதுக்கு பதில் அளிக்கிறதுக்காக முனைவர் மூனாவானா சீனா அபிராமி அவர்களை அழைக்கிறேன். அவர்கள் குடும்ப உறவை பேணி காப்பது பெண்களே என்று பேச வருகிறார். அவர் வரவேற்போம்.
முன்னை தமிழ் விண்ணை தொடும் புகழ் பெற்ற என் அன்னை தமிழின் பாதம் தொட்டு வணங்கி சரித்திர புகழ் பெற்ற சோழவந்தான் வாழும் சோர்விலா பொதுமக்களாகிய உங்களையும் நடுவர் உள்ளிட்ட அவையோர் அனைவரையும் வணங்கி தொடங்குகிறேன். எனக்கு முன்னாடி பேசின சாமிநாதன் ரொம்ப படம் பாப்பார் போல, வந்து படம் ரீலா ஓட்டிட்டு போயிருக்கிறாரு. ஏன் தம்பி நீங்க படம் பாத்தீங்களே, ஆனந்தம் படத்துல மம்முட்டிய மட்டும் பார்த்துட்டு பாதியில போய் தூங்கிட்டீங்களா என்ன? அதுல தேவயானின்னு ஒரு அண்ணி கடையா கடந்து உழைச்சதே, அது உங்க கண்ணுக்கு தெரியல? அண்ணே கூட பிறந்தவர் பார்த்தாரு, அண்ணி எங்கேயோ இருந்து வந்து பார்த்துச்சே, அதை மட்டும் மறைக்கிறீங்களே. சரி, அந்த படத்தை தான் ஒழுங்கா பார்க்கல, விஸ்வாசம் படத்தை பத்தி பேசுறாரு. ஏங்க, பத்து ஃபைட் மாஸ்டரை வச்சு பதினஞ்சு கேமரா வச்சு சுத்தி சுத்தி வளைச்சு எடுத்த ஒரு ஃபைட் சீனை வீரம்னு பேசிக்கிறீங்களா? நம்ம சாமிநாதனை கொண்டு போய் விடணும் அத்தனை பேர்கிட்ட. அடி வாங்குறாரா அடிக்கிறாரான்னு அப்பதான் தெரியும். சரி, அதெல்லாம் ஓகே. நமக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மனுஷரு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். அவரை அண்ணன் தான் வளர்த்து ஆளாக்குனாரா நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா சொல்லல. அண்ணி எங்கங்க போனாங்க? அண்ணி ஒத்துக்கலைன்னா கொழுந்தனார் எப்படிங்க வீட்டுல இருக்க முடியும்? கொழுந்தனாருக்கு எப்படி ஃபீஸ் கட்ட முடியும்? எல்லாத்தையும் புரிஞ்சு பேசுங்க சார். அடுத்ததாக இவர் வந்து சொன்னாரு, விருந்தோம்பல்லாம் வந்து வீடுகள்ல வந்து பெண்கள் சரியா கவனிக்கிறது இல்லையா? இதை எப்படிங்க ஏத்துக்க முடியும்? விருந்தாளி வர்றாங்கன்னா கடையா கடந்து சமைக்கிறது பொண்ணுங்க தானுங்க. எல்லா நேரமும் அந்த விருந்து நடந்துகிட்டு தானே இருந்துச்சு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி லாக்டவுன் ஒண்ணு வந்துச்சு, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், மறந்துருக்காதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாரையும் லாக்டவுன் பண்ணி வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சாலும் நம்ம வாய்க்கு லாக்டவுன் போட முடிஞ்சுச்சா? சுட சுட வடை என்ன, பஜ்ஜி என்ன, சூடா போண்டா என்ன, டீ காஃபி டிஃபன் சாப்பாடுன்னு பொண்ணுங்க எடுத்து அடுக்குனாங்களே, அதை மறந்துட்டு பேசாதீங்க. அம்மா, அப்பா, குழந்தைகள் அனைவரையும் நீங்கள் நீங்கள் மனைவியின் பொறுப்பில் விட்டுவிட்டதால் தான் வீட்டில் உள்ள ஒரு தனி அறை இவர்களுக்கு அலுவலகமாக அலுவலகமாக மாறி போயிருந்தது. அதை மறந்துட்டு பேசக்கூடாது. நம்ம தலை தோனிய உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இந்திய நாட்டுக்கு எட்டாக்கனியாக இருந்த உலக கோப்பையை எட்டி பறித்த ஒரு சாமானியன். அந்த சாமானியன் சரித்திரமானதற்கு முக்கிய காரணம் அவரோட சரிவையும் அவர் கொடுத்த பிரிவையும் ஏற்றுக்கொண்ட சாக்சிங்கிற அவரோட மனைவி தாங்க. அந்த அம்மா கொடுத்த மோட்டிவேஷன்ல தாங்க அவர் பல தடவை தோத்தாலும் ஒரு தடவை ஜெயிச்சு காமிச்சாரு. அவரோட திறமை வெளி உலகத்துக்கு வந்துச்சு. இது எல்லாத்தையும் காட்டிலும் உலக கோப்பையோட இறுதி சுற்றுல கடைசி ஓவர்ல கடைசி பால்ல சிக்ஸர் அடிச்சு அவர் உலக கோப்பையை வாங்கி கொடுத்தாருன்னு நமக்கு தெரியும். உலகமே அவரை உற்று நோக்கி பார்த்துட்டு இருந்தா கூட ஒரே ஒரு ஜீவன் மட்டும் பூஜை அறையில உட்கார்ந்து மணி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம தோனியோட அம்மா தேவகி தேவிங்கிறவங்க தாங்க. தோனியினுடைய அம்மா மட்டும் இல்ல, ஒவ்வொரு குடும்பத்திலும் தாய்மார்கள் குடும்பத்துக்காக எத்தனை வேண்டுதல்கள், எத்தனை கோயில்கள் ஏறி இறங்கி இறை அனுகூலத்தை குடும்ப உறுப்பினர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் மறுக்கவே முடியாது. மண் சோறு சாப்பிடுவாங்க பொண்ணுங்க. சாப்பாட்டுல ஒரு கல் இருந்தா சாப்பாடு தட்டு பறக்கும் ஆண்கள்கிட்ட. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க? அடுத்து சிக்கனமா சேர்த்து வச்சு நகையிலையும் இடத்துலையும் அதை இன்வெஸ்ட் பண்றவங்க பொண்ணுங்க தான். அதை தேவைப்படுற நேரத்துக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் கூட தயங்காம தூக்கி கொடுப்பாங்க. புருஷனுக்கு தொழில் தொடங்கணுமா, வீட்டுல போட்ட அத்தனை நகையை எடுத்து கொடுப்பாங்கங்க. பிள்ளைகளுக்கு படிப்பு செலவா, கல்யாண செலவா, எப்பயோ அவங்க வாங்கி வச்ச முதலீடு முன்னாடி வந்து நிக்குங்க. இது நடக்குதுங்க. படிக்காத பொண்ணுங்க கூட அந்த காலத்துல இருந்து இந்த வேலையை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு பாட்டு கூட மருதகாசி அப்படிங்கிற ஒரு கவிஞர் அந்த காலத்திலேயே பாடி வச்சிருக்கிறாரு. மணப்பாற மாடு கட்டி மாயவரோ ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போகும் செல்லக்கண்ணு. இந்த பாடல் வரிகளில் அது முடிகிறது ரொம்ப அருமையா முடிச்சிருப்பாருங்க.
சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க அறநூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. ஏங்க உங்க அப்பா கையில கொடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? அம்மா என்பவள் சிக்கனமாக இருப்பாள், தன்னையே மறப்பாள், பிள்ளைகளுக்காக உழைப்பாள், குடும்பத்துக்காக உழைப்பாள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் பெண்கள் தன் சொந்தமாக ஏற்றுக்கொள்கிறாங்க. பெண்ணுங்கிறவ ஒரு இடத்துல இருந்து பிடுங்கி எடுக்கப்பட்டு வேறொரு இடத்தில் நடப்பட்ட செடி. கொஞ்சம் முன்ன பின்ன பிரச்சனைகள் ஆரம்பத்துல இருக்கத்தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவள் தன் மாமனார், மாமியார், நாத்தனார், கொழுந்தனார் அனைவரையும் தன் குடும்பம் என்று ஏற்றுக்கொள்வதால் மட்டுமே இந்த குடும்பம் ஆள் போல் தழைத்து அருகு போல் இன்று வரை வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆமா, சாமிநாதன் நடுவுல வேற ஒண்ணு சொல்லிட்டு போனாரு. ஏங்க நான் ஒரு கேள்வி தெரியாம கேக்குறேன், ஆண்கள் என்னைக்காவது வேருக்கு தண்ணி ஊத்தி பார்த்திருக்கிறீங்களா? இல்லைன்னா பாருக்கு போய் தண்ணி ஊத்தி பார்த்திருக்கீங்களா? எந்த வேருக்கு தண்ணி ஊத்துனாருன்னு தெரியலங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியாரின் பாடல் உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அதை எவ்வாறு முடித்திருக்கிறார் என்று சொல்கிறேன், கேளுங்கள். காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியங்கள் யாவினும் கை கொடுத்து மாதர் அறங்கள் செய்து பழமையை காட்டிலும் மாட்சி பெற செய்து வாழ்வோமடி. ஒரு ஆண் புலவர் தெல்ல தெளிவா சொல்லிட்டாருங்க, பெண்கள் தான் ஆண்களுக்கு கை கொடுக்க முடியும்னு தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாரு நம்ம மகாகவி பாரதி. காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியம் யாவினும் கை கொடுத்துன்னு பாடிட்டு போயிருக்கிறாரு. இது உங்களை போல உங்க இருக்கிற அந்த நாலு பேருக்கு தெரியணுங்கிறதுக்காங்க. இந்த நாலு பேரு நாலு பேரு அடிக்கடி சொல்லுவாங்களே, இந்த நாலு பேர் இவங்க தான் போல.
இந்த பக்கம் நாலு பேர் தான் உட்காந்துருக்கீங்க.
இந்த நாலு பேர் இல்லைங்க, எங்களை சுத்தி முன்னாடி இருக்கிற நானூறு பேருங்க. இவங்க எல்லாம் எங்க பக்கம், நாங்க நாலு பேர் கிடையாது.
அது சரி.
அரை வயிறு சாப்பிட்டு விட்டு அரை தூக்கம் தூங்கி விட்டு அதிகாலை எழுந்து அடுப்படியில் படிப்படியாய் சமைத்து விட்டு அலுவலகத்திற்கு ஓடும் பெண்கள் அலுப்பாக இருக்கிறது என்று என்றைக்குமே ஓய்வெடுக்க கூட முடியாது. எல்லாருக்கும் சுட்டு போடுவாங்க, செஞ்சு போடுவாங்க. சேர்ந்து சாப்பிட ஆள் இருக்காது, செஞ்சு கொடுக்க ஆள் இருக்காது. அதுதாங்க எங்க பெண்கள் தியாக திருவுருவங்க நாங்க. அது என்னங்க புரியாம பேசிட்டு இருக்கீங்க?
இந்த கல்யாண சீர்வரிசை எல்லாம் தாய் வீட்டு சீருன்னு தான் சொல்லுவாங்க, தந்தை வீட்டு சீர்னு எப்பவும் சொல்ல மாட்டாங்க. மாமியார் வீட்டு விருந்துக்கு தான் மாப்பிள்ளைய அழைக்கிறதா சொல்லுவாங்க. என்னைக்குமே அதை வந்து மாமனார் வீட்டுன்னு விருந்துன்னு சொல்ல மாட்டாங்கங்க. இது வந்தே தெரியலையா இந்த வழக்கம் எப்படிங்க வந்திருக்கும்? பெண்களோட பங்கீடு எல்லா இடத்துலயுமே அதிகமா இருக்கிறதுனால மட்டும்தாங்க வந்திருக்கும். ஒரு ஆண் வெளிநாட்டுக்கு செஞ்சு போய் வேலை செஞ்சா அவர் தியாகம் பண்றாருன்னு சொல்றாங்க. ஏங்க, அவர் வெளிநாட்டுக்கு போய் தனியா இருக்கிறாருங்க, ஓகே தியாகம்தான். இங்க ஒரு பெண் குடும்ப உறுப்பினர்கள் அத்தனையும் ஏற்றுக்கொண்டு அந்த பொறுப்பை தன் தோளில் சுமந்து கொண்டு தனிமையையும் இனிமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்கிறாளே, அது தியாகம் இல்லையா? அவதாங்க ஒருங்கிணைக்கிறா, பேணி காக்குறா. இந்த வீட்டை விட்டு வெளியில போன ஆண் மக்கள் திரும்பி வர வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த அந்த வீட்டுல அந்த ஈவினிங் நேரம், அந்த அந்த ஆண் மக்கள் திரும்பி வர நேரமோ இல்ல அந்த வீட்டை சேர்ந்த பெண்கள் திரும்பி வரப்பையோ, என் பேத்தி இன்னும் வரல, என் மகன் இன்னும் வரல, என் மருமகன் இன்னும் வரலன்னு வழி மேல விழி வச்சு அங்க காத்துட்டு இருக்கிற அந்த குடும்பத்தோட மூத்த குடும்ப தலைவிதாங்க. இதை ஏத்துக்கிறீங்களா இல்லையா? என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சு, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சு இப்படின்னு கொண்டாடுற கணவன்மார்கள்லாம் ரெண்டே நாள்ல நீங்க திண்டாடுவீங்கங்க. குடும்பத்தை கவனிக்க முடியாம திண்டாடுவீங்க. அடுத்த நாளே போன் போகும், ஏமா எப்பமா வருவ, நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குடான்னு போன் போகுங்க. ஒரு வீட்டினுடைய சுத்தம், நேர்த்தி, ஒழுங்கு, கடமை, ஒழுக்கம், திறமை போன்றவை ஒரு குடும்பத்தினுடைய பண்பாக இருக்கிறதென்றால் அக்குடும்ப தலைவியே அதற்கு பொறுப்பு. ஏனென்றால் இவற்றில் ஏதாவது ஒன்று குறைந்தால் கூட வாய் கூசாம சொல்லிடுவாங்க, என்ன பொம்பளை இவ வீட்டை எப்படி வச்சிருக்கா பாரு, இப்படி சொல்லிடுவாங்க. ஒட்டுமொத்த குடும்ப உறுப்பினர்களையும் முகம் கோணாமல் பார்த்துக் கொள்பவர்கள் அந்த குடும்பத்தினுடைய அடி வேராக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டுமே என்று கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அபிராமி அவர்களே. அதாவது பெண்கள் வந்து தாயாக அண்ணியாக இருந்து எல்லாத்துக்கும் துணை போகிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, தியாகம் செய்கிறாங்க. குறிப்பாக வந்து சிக்கனம் சேமிப்புங்கிறது பெண்களோட தொடர்புடைய விஷயங்கள். அவங்க சேமித்து வச்சு சிறுவாட்டு பணம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சேர்த்து வச்சு நகையாக வாங்கி, குறிப்பாக அந்த பெண்களை பெற்ற குடும்பத்தில் வந்து அவங்க பெண்கள் தான் வந்து அதாவது மனைவிமார்கள், தாய் தாய் தான் வந்து அதை சேர்த்து வச்சு அதை நகையாக பாத்திரங்களாக சேர்த்து வைப்பாங்க. பெண் வந்து எல்லா சூழ்நிலையிலையும் எல்லாரையும் அனுசரித்து போகிறாங்க. கணவன் மட்டும் இல்லாமல் மாமனார், மாமியார், கொழுந்தனார், நாத்தனார் எல்லாத்தையும் அனுசரித்து போகிறாங்கன்னு அழகாக சொன்னாங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் கணவன் வேலை பார்த்தாருன்னா பெண் வந்து இங்கே தனியாக இருந்து குடும்பத்தை காப்பாற்றுறாங்கன்னு அழகாக சொன்னாங்க.